Hi friends, good morning, welcome to ME Garden. நான் கடவுள் கிருபையில் நல்லா இருக்கேன், நீங்களும் கடவுள் கிருபையில் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்காக நான் வேண்டிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது நம்ம மாடியில் தோட்டத்தில் பூத்த டிசம்பர் பூ. நான் ஒரு 4 கலர் வச்சுருக்கிறேன். ரெட்டு, அப்புறம் பார்த்திங்கன்னா pink, dark pink, purple, Ramar colour கோடு போட்ட அந்த இது 4 வச்சுருக்கேன். லைட் பிங்க்கும் ஒயிட்டும் தேடிட்டுருக்கிறேன். கிடச்சிதுன்னா அதையும் வளர்த்துடலாம் நம்ம. ஸோ அப்புறம் இப்போ பார்த்திங்கன்னா நான் என்ன செய்ய போகிறேன்னா, நம்ம செடிகளுக்கு உரம் கொடுக்கறத பற்றி தாங்க பேச போகிறேன். ஸோ அது எப்படி தயாரிக்கிறதும் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இப்போது நம்ம இந்த கடலை புண்ணாக்கை நிறைய பேர் பண்ணுற தப்பு, பூச்சி வந்துடுதுன்னு சொல்கிறீங்க. இந்த கடலை புண்ணாக்கு கரைசலை எப்படி ரெடி பண்ணணுன்றதை தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த ஜான்வரி மாதம்லாம் பார்த்திங்கன்னா ஜான்வரியில் பூக்க ஆரம்பிக்கிறதாங்க. ஸோ அது வந்து நம்மளுக்கு மார்ச், ஏப்ரல், மே வரைக்கும் காய்களும் பூக்களும் பிடிக்கிற நேரம். அதுக்கப்புறம் நம்ம என்ன தான் உருண்டு பிரண்டாலும் நமக்கு லக் இருந்தால் மட்டும்தான் நம்ம செடியில் காய்களும் அந்த பூக்களும் பழச்செடிகளில் வரும். ஸோ பழச்செடிகள் வச்சுருக்கிறவங்க கட்டாயம் ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயத்தை தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த ஜான்வரி சீசனில் நம்ம உரம் ரெடி பண்ணி அதுகளுக்கு கரெக்டாக கொடுத்துட்டு வரணுங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் கடலை புண்ணாக்கு 20 லிட்டர் பக்கெட்டில், பெயிண்ட் பக்கெட்டில் ஒரு பக்கெட்டுக்கு 1 கிலோ வீதம் எடுத்துருக்கிறேன். இதில் 1 கிலோ நான் கீழ் மாடிக்கும் மேல் மாடிக்கும் கொடுக்கறதுனால இதில் 1 கிலோ, அப்புறம் இதில் 1 கிலோ கடலை புண்ணாக்கு நல்லா காய வச்சதுங்க. இதை என்ன பண்ணுறேன்னா இது டப்பாக்குள்ளே போட்டு ஃபுல்லாக நம்ம தண்ணி ஊற்றி வைக்க போகிறோம். இந்த டப்பாவில் ஒரு 1 கிலோ அந்த, ஏன்னா என்கிட்ட நிறைய செடி இருக்கிறதுனால நான் 20 லிட்டர் பாக்ஸில் உங்கள்கிட்ட எவ்வளோ செடி இருக்கோ அதுக்கேற்ற தேவையான அளவு நீங்கள் எடுத்துக்கோங்க. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? நான் 20 லிட்டர் வாட்டர் கேனுக்கு, அதாவது ஐ மீன் என்னென்னா 20 லிட்டர் பெயிண்ட் டப்பாவுக்கு 1 கிலோ எடுத்துருக்கிறேன் நான். ஸோ இப்போ நான் 2 பக்கெட்டுக்கு 2 கிலோ எடுத்துருக்கிறேன். ஓகேவா? ஸோ இதை வந்து நம்ம இப்போது 2 பக்கெட்டையும் தண்ணி விட்டு ஃபில் பண்ண போகிறோம். ஸோ இப்போ என்னோடய செடிகள் எல்லாமே நல்லா இருக்குது. உங்களுக்கே தெரியும் நான் செடிகளுக்கு அவ்வளோவா உரம் கொடுக்குற வீடியோஸ் எல்லாம் போட மாட்டேன். ஏன்னா நான் நார்மலாகவே வீட்டில் வர கழிவுகள் அப்புறம் கஞ்சி தண்ணி அதை தான் நான் செடிகளுக்கு கொடுப்பேன். இப்போ என் செடிகள் எல்லாமே பூக்களாக வந்திருக்குது. அதனால என்னென்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் இவங்களுக்கு நம்ம கொடுத்தே ஆகணும். ஏன்னா நான் ரொம்ப சின்ன சின்ன தொட்டியில் வச்சுருக்கிறதுனால அதோட சத்து வந்து கண்டிப்பாக அதுக்கு போதுமானதாக இருக்காது. அதனால இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா இந்த கரைசலை ரெடி பண்ணுறேங்க. ஸோ என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஸோ நான் நிறைய யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் உங்களுக்கு கொடுப்பேன். அப்புறம் பார்த்திங்கன்னா உங்களோட கமெண்ட்ஸும் லைக்ஸும் எனக்கு ரொம்பவே முக்கியம், அதையும் செய்ய மறந்துடாதீங்க. ஓகேவா? ஸோ இப்போது கீழே இருக்க பக்கெட்டுக்கு கீழேயே அந்த உரதம் கடலை புண்ணாக்கை போட்டு மூடி வச்சுட்டேன். நல்லா நோட் பண்ணிக்கோங்க, இந்த கடலை புண்ணாக்கோட வேப்பம் புண்ணாக்கு சேர்க்கக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா வேப்பம் புண்ணாக்கு நீங்கள் சேர்த்திங்கன்னா இந்த கடலை புண்ணாக்கில் ஊறி உருவாகிற குட் பாக்டீரியாவை வேப்பம் புண்ணாக்கு கொன்னுடும். அதனால தயவு செஞ்சு கடலை புண்ணாக்கு மட்டும் ஊற வைங்க, வேப்பம் புண்ணாக்கு அதில் போடாதீங்க. ஸோ இப்போ அடுத்து நம்ம மாடியில் இருக்க செடிக்கு, மாடியில் ஆல்மோஸ்ட் எல்லாமே ஃப்ரூட் பிளான்ட்டு தாங்க வச்சுருக்கேன். கொய்யாவில் பார்த்திங்கன்னா நிறைய பூக்கள் வந்திருக்குது.
ஓகேவா? அப்புறம் மல்பரியில் ஃபுல்லாக காய் தாங்க. இந்த வாட்டி மல்பரி நிறைய காய்ச்சிருக்கு. இப்போது இது பூத்துருக்குது பாருங்கள். ஸோ அதனால் இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, இதுக்கு கண்டிப்பாக சத்தான ஒரு பூஸ்ட் கொடுத்து தாங்க ஆகணும், வேறு வழி கிடையாது. அதனால் இன்றைக்கி பார்த்திங்கன்னா நான் இதை ஊற போட்டிருக்கிறேன். சாட்டர்டே சண்டே எனக்கு ஹாலிடேன்றதுனால ஸோ நான் வந்து எனக்கு இதுங்களுக்கு உரம் கொடுக்க கரெக்டாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா இது கொழுமிச்சை, நார்த்தை இதெல்லாம் இருக்குங்க. இதிலெல்லாம் இப்போ பூக்கள் துவரஞ்செடியிலையும் பூ வந்திருக்குது பார்த்திங்களா? ஸோ அதனால் இப்போ மாதுளஞ்செடியில் பூ வந்திருக்குது. இது வந்து மினியேச்சர் சாத்துக்குடி, அதுலேயும் நிறைய பூக்கள் வந்திருக்குதுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளோட முந்திரி பிளான்ட்டு, முந்திரி செடியிலையும், அதாவது முந்திரி செடியிலையும் பூக்கள் வந்திருக்குது. இலைகளெல்லாம் கொட்டி இப்போ புது தளிர் வர இடத்துல பூக்கள் வந்திருக்கு. ஸோ இந்த பூவெல்லாம் உதிராமல் இருக்கணும்னா we have to protect. So அதனால் என்ன பண்ணுறோன்னா இப்போ நம்ம இதுக்கு உரம் கொடுத்தே ஆகணும். மாதம் ஒரு வாட்டி கொடுத்தா போகிறோங்க. கண்ணா பின்னான்னு சும்மாலாம் உரம் கொடுக்க வேண்டாம். இந்த உரத்தை மாதம் ஒரு வாட்டி கொடுத்தா நீங்கள் போகிறோம். லிக்விடாக கொடுத்தீங்கன்னா சீக்கிரம் செடி அப்சர்வ் பண்ணிவிடும். கொஞ்சம் அப்படியே கட்டி கட்டியாக கொடுத்தீங்கன்னா அது ஊறி அப்சர்வ் ஆகிறதுக்கு லேட் ஆகுங்க. இப்போ மிளகாய் செடியிலலாம் நட்ட நாற்றுகள் எல்லாமே பூக்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. தம்பட்டை அவரை நல்லாவே காய்க்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்போ இதுங்களுக்கெல்லாம் நம்ம உரம் கொடுத்து தாங்க ஆகணும். அப்போ தான் நிறைய பூக்கள் வரும். இது பார்த்திங்கன்னா நம்மளோட ஜாம்பக்காய் நிறைய துளிர்கள் வருது. இது செடார் பேச்சரி பூக்கள் வந்திருக்குது. இப்போது இந்த பூக்களெல்லாம் உதிராமல் இருக்கணும்னா நம்ம இந்த கரைசலை கொடுத்து தாங்க ஆகணும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா உங்கள் லைக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸும் எனக்கு கொடுங்க. இது தாங்க நம்மளோட குட்டி காடு. ஓகேவா? இந்த காட்டுக்குள்ளே தான் பயணித்து கொண்டிருக்கிறேன் நான். ஓகே, ஸோ பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். எப்படி சொல்கிறது, மனசுக்கு ரொம்ப ரம்மியமாக இருக்கும். அதுவும் என்னோடய பேப்பர் பூவெல்லாம் பாருங்கள், வேறு லெவலில் பூத்துருக்குதுங்க. அழகாக அருமையாக பூத்துருக்குது. ரோட்லேருந்து பார்க்குறவங்கள கண்ணை பறிக்கும். பேப்பர் பூ வாசனை இல்லைனாலும் அது ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. நான் நிறைய கலர் வச்சுருக்கேங்க. Yellow, pink, light pink, dark pink, அப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப டார்க் பிங்க்கு, அப்புறம் ஒயிட்டு, அப்புறம் பிங்க்கு வித்து ஒயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறைய கலர் வச்சுருக்கிறேன். ஸோ பார்க்கவே வந்து கோல்டன் கலர், அந்த எல்லோ கலர்லாம் பூக்கும்போது அப்படியே ரொம்ப கோல்டன் கலராக இருக்குங்க. பார்க்கவே ரொம்ப ஆசையாக இருக்கும். அதுவும் அந்த எல்லோவோடு சேர்ந்து அந்த பிங்க்கும் பூக்கும்போது இன்னும் ரொம்ப அழகாகவே இருக்கும். ஸோ ஆல்மோஸ்ட் வந்து இப்போது சரியான பூக்களாக இருக்குது. இதுதாங்க நம்மளோட டிசம்பர் பூக்கள் இருக்கிற செடி பக்கம். அது ட்ராகன் ஃப்ரூட் ஒன்று இருக்குது. ஸோ இந்த பக்கெட்டும் ரொம்பியாச்சு. இனி இதையும் மூடி வச்சுட்டு கரெக்டாக 3 டேஸ் போகிறோங்க, இது ஊறிடும். அதுக்கப்புறம் இதில் என்ன பண்ணுறதுன்றதை நான் உங்களுக்கு சொல்லுவேன். அது வரைக்கும் என்னோடய வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். ஸோ அடுத்த வீடியோவில் இது கூட என்ன கலக்கணும், எப்படி யூஸ் பண்ணணுன்றதை சொல்லுவேன். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். Take care and bye.